Hello students, welcome to centum channel. 8th Standard Tamil இயல் 6இல் பாரத ரத்னா எம்.ஜி.ராமச்சந்திரன் லெசனை புக் பேக் மார்க் பண்ணலாம் வாங்க. சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one options ஆ Kumbakonam, second one option இ குடும்ப வறுமை, தேர்ட் ஒன் ஆப்ஷன் ஆ பாரத், fourth one option இ மதுரை, ஃபிஃப்த் ஒன் ஆப்ஷன் ஆ சத்துணவு திட்டம். ஓகேங்களா? இது மேட்ச். நெக்ஸ்ட்டு குருவினா. எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? பேஜ் நம்பர் 118 எடுத்துக்கோங்க. 118இல் இது பேரா இருக்குது பாருங்கள். வறுமை காரணமாக இங்கேருந்து அப் டு இந்த உயர்ந்தார், இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஷினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின், திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? பேஜ் நம்பர் 118லேயே இங்கே இருக்குது பாருங்கள். 118லேயே இது இங்கே இருக்குது பாருங்கள். திரைத்துறையில் இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப் டு விளங்கினார் இது வரைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்களுள் நான்கினை எழுதுக. பேஜ் நம்பர் 120. 120ல் இது இங்கே இருக்குது பாருங்கள். உழவர்களின் கடன் தள்ளுபடி. இதில் அவங்க எனி 4 தானே கேட்குறாங்க, அதனால நான் இது வரைக்கும் எழுதியிருக்கேன். தாய் சேய் நல இல்லங்கள் இது வரைக்கும் நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அவங்க எனி 4 தான் கேட்டிருக்காங்க. உழவர்களிலிருந்து இல்லங்கள் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா. பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்த நிகழ்வை எழுதுக. பேஜ் நம்பர் 119. 119ல் இது இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மொத்தம் 2 பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இங்கேருந்து அவர், இங்கேருந்து அவர்லேருந்து இங்கே எம்ஜிஆர் கண்டார் எழுதிக்கணும். லாஸ்ட்டில் இங்கே வந்து பாருங்கள், இந்த கண்டை அடிச்சுட்டு எம்ஜிஆர் கண்டார் கண்டார் எழுதிக்கங்க. நெக்ஸ்ட்டு அதாவது அவர்லேருந்து இந்த கண்டை அடிச்சுட்டு எம்ஜிஆர் கண்டார், இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுலேயே இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அந்த ஆதலால் தான் இருந்து நடைமுறைப்படுத்தினார். இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். மொத்தம் 2 பாயிண்ட் இந்த கொஷின். நெக்ஸ்ட்டு தமிழ் மொழியில் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை? பேஜ் நம்பர் 120ல் இது இங்கே இருக்குது பாருங்கள். தந்தை பெரியார் உருவாக்கிய தந்தையில் ஸ்டார்ட் பண்ணி அப் டு தோற்றுவித்தார், இது வரைக்கும் செகண்ட் சிறுவினா. நெக்ஸ்ட்டு நெடுவினா. எம்ஜிஆரின் பண்பு நலங்களை விளக்கி எழுதுக. பேஜ் நம்பர் 117 எடுத்துக்கோங்க.
பண்பு நலங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாயிண்ட்டாக நான் சொல்கிற பாயிண்ட் அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க, லைன் பை லைனாக. ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் 117இல் லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள், இளமை காலத்தில் இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப் டு 118இல் இந்த ராமச்சந்திரன் முடியுது பார்த்தீங்களா, இது வரைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இது எழுதிக்கோங்க, இந்த பாட்டு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பாட்டு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, ஒரு சிறுவினா. ஃபஸ்ட்டு அவர்லேருந்து இந்த கண்டார் அந்த அந்த சிறுவினா அப்படியே ஃபுல்லாக எழுதி. அப்புறம் செகண்ட் பாயிண்ட் நம்ம இங்கே மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதனால் தானிருந்து பயன்படுத்தினார் அது. அப்புறம் ஒரு முறை இங்கேருந்து பேஜ் டர்ன் பண்ணிங்கன்னா 180க்கு இங்கே முடியுது பாருங்கள், அழைக்கின்றனர். இது வரைக்கும் நெடுவினாவோட ஆன்சர். அவ்வளோதான். இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.